தலைவர் படம். இந்த படம் வந்து மிக பிளாக் பூஸ்டர் படம்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் இந்த தமிழ் சினிமாவில் 75 வயசில் இது போல் ஒரு தமிழ் சினிமா இந்தமாரி கூலின்ற திரைப்படம் வந்ததில்லை. நல்ல நல்ல கான்செப்ட் உள்ள படம், நல்ல அருமையான கதை, நல்லா மூவ் பண்ணி டைரக்டர் லோகேஷும் சரி, அனிருத்தும் சரி, சன் பிக்சருக்கு ரொம்ப முக்கிய நன்றி. இன்னொரு விஷயம் என்னென்னா, தலைவருக்கு வந்து 50வது விழா தமிழ் சினிமாவில் நம்ம விஷால் சார் வந்து நடத்துகிறாரு. அந்த விழாவை வந்து நல்லா மிகப்பெரிய விழாவாக நடத்துவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் தலைவரை வச்சு. ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை, ரஜினி ரசி கோரிக்கை என்னன்னா, நீங்கள் வந்து எல்லாருக்கும் நோட்டீஸ் வச்சு எல்லாருக்கும் அழைப்புதல் கொடுங்க, எல்லாருக்கும் அழைப்புதல் கொடுங்க, எல்லாருக்கும் நோட்டீஸ் வைங்க. ஆனால் ஜோசப் விஜய் என்றவருக்கு மட்டும் நீங்கள் அழைப்புதல் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு கேட்குறேன், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இது ரஜினி ரசிகர்களுடைய கோரிக்கை இது. ஏன்னா அவரை வந்து கொடுக்கவே கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இது எல்லாம் நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துன்னுக்கிறோம். இந்த விழாவை பயங்கரமாக நல்லா பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துன்னுக்கிறோம். அதுக்காக விஷால் சார்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செஞ்சு ஜோசப் விஜய்க்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க பத்திரிக்கை மட்டும், மற்றவங்க எல்லாருக்கும் கொடுங்க. இது ரஜினி ரசிகருடைய கோரிக்கை. நன்றி. இந்த விழா நடத்துகிற விஷால் சாருக்கு, இந்த நடிகர் சங்கத்துக்கும் மிக மிக நன்றி. இந்த விழாவை வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு 50 வருஷம் இல்லை, இது சாதாரண விழா இல்லை, இது 50 வருஷம் விழாவை எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாரி ஒரு கிராண்டாக பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ரெண்டாவது, எல்லாருக்கும் சன் பிக்சர் பண்ண மாதிரி ரஜினி ரசிக்கு டிக்கெட் கொடுக்காம போயிட போறீங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் டிக்கெட் கொடுக்கணும். இந்த விழாவை வந்து நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக குத்தாகணும் டிக்கெட்டு. ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்துன்னு இந்த விழாவை இந்த ஏற்படுத்தி கொடுத்த சன் பிக்சர் வந்து எங்களுக்கு ரொம்ப சதிப்பு விட்டாங்க. ஏன்னா ஆடியோ லஞ்சுக்கு அதுமாரி பண்ண தேவையில்ல. அதேமாரி இந்த விஷால் சார் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே டிக்கெட் கொடுத்து இந்த விழாவை நல்லா சிறப்பித்து தருமாறு நடிகர் சங்க சார்பாகவும் எங்கள் ரஜினி ரசிகர் சார்பாகவும் மிக தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. நாங்கள் எல்லாமே வில்லிவாக்கம் பகுதி. என் பேர் ரஜினி சோமு, ரஜினி சீனி, ரஜினி குமார். எல்லாமே ஐநாவர ரஜினி ரசிகர் மன்றம். திரை உலகத்தின் முடிசூடா மன்னன் எங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் கூலி படம் 25வது நாள் மிக பிரம்மாண்டமாக போய் கொண்டிருக்கிறது. அதுக்கு முதலில் வாழ்த்துக்கள். தலைவரை பற்றி நிறைய பேர் பேசுவாங்க, பாக்ஸ் ஆஃபீஸ் அது இதெல்லாம். என்றுமே தலைவர் தான் நம்பர் 1. அது வந்து சில பேர் வந்து ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருக்கிறாங்க, என் தலைவன் எப்படியாப்பட்ட ஆளுன்னு. ஒரு சிஎம் ஃபோன் பண்ணால் எடுத்துருவாங்க, பிஎம் ஃபோன் பண்ணால் எடுப்பாங்க. இவங்களை இந்தியாவை விட்டுருங்க, வெளிநாட்டில் என் தலைவர் ஒரு ஃபோன் பண்ணாருன்னா எடுத்துருவாங்க. அவர் எவ்வளோ பதவி வகிச்சிருக்கலாம், அதெல்லாம் வானான்னு அவர் சொல்லிட்டு விட்டுட்டார். அது என்றுமே ஒரே சூப்பர் ஸ்டார் தான்.
ஐநா ரஜினி சீனிவாசன். இந்த படம் வந்து பார்க்கணுன்னா பெரும் மகிழ்ச்சியானது, எங்களுக்கும் பெரிய மகிழ்ச்சி தான். என் தலைவர் என்றுமே நல்லா இருக்கணும். என் ரசிகர் கூட சரி, இந்த படத்தை வந்து மற்ற பேர் எவ்வளோ பேசுனாலும் சரி, என் தலைவர் வந்து 70 இயர்ஸ் 50 இயர்ஸாக வந்திருக்காரு ஃபீல்டில். இந்த படத்தை அடிக்கும்போது எவனும் கிடையாது. எல்லாம் நிறைய பேர் பேசுகிறாங்க, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தலைவரை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், என் தலைவர் மாதிரி இவன் ஒன்றுமே வரவே முடியாது. என்னையும் நிரந்தரம் எங்கள் சூப்பர் ஸ்டார் மட்டும்தான் சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரஜினி சுகுமார் இல்லை ரெண்டு வார்த்தை மட்டும்.
வணக்கம், நாங்கள் திருவத்தூர் பகுதியிலேருந்து வந்துருக்கோம். இன்னைக்கு ரோகிணி தேட்டரில் கூலி படத்தோட 25வது நாள் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்குது. பிளாக் பஸ்டர் மூவி இது, கூலி படத்துது.
சூப்பர் ஸ்டார்,
ஏ பைத்தியம் போல இருக்குது அவன்.
தலைவா, தங்க தலைவா, தங்க தலைவா, சூப்பர் ஸ்டார், தங்க தலைவா,
அதான் ஆரம்பிக்கலாம். வணக்கம், நாங்கெல்லாம் திருவத்தூர் பகுதியிலேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு தலைவரோட கூலி படம் 25ஆம் நாள் செலிப்ரேஷனு ரோகிணி தேட்டரில் வந்திருக்கோம். இது பிளாக் பஸ்டர் மூவி. தலைவரோட 50வது வருஷத்துல மிக சிறப்பான ஒரு படத்தை கொடுத்த லோகேஷ் கனகராஜுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். இந்த படத்துல எவ்வளவு எதிர்மறை விமர்சனம் வந்தாலும் அதெல்லாம் தவிடு பொடியாக்கி எங்க தலைவர் ரசிகர் நாங்கெல்லாம் இந்த படத்தை மிக வெற்றி அடைய வச்சிருக்கிறோம். அதனால ரொம்ப செலிப்ரேஷன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த 50 வருஷத்துல தலைவர் இந்த மாதிரி படத்தை கொடுத்து ரொம்ப ஹாப்பி.
தங்க தலைவா, தங்க
குடும்ப தலைவரே, Super star, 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 super.
உலகத்தின் முடிசூடா மன்னன் தலைவா, உலக போற்றும் தலைவா. திரை உலகத்தின் முடிசூடா மன்னன் சூப்பர் ஸ்டார்.
எங்க தர்ம தலைவனே, தர்ம துறையே, கையின் ஒளி விளக்கே, அண்ணாமலையே.
அண்ணாமலையே.
படையப்பாவே
என்ன
துடிக்கும் கரங்களே,
இருப்பா இருப்பா இருப்பா.
பாயும் புலியே, துடிக்கும் கரங்களே.
தங்க தலைவா, ஏ கற்பூரம் பாரு.
வேணாம் வேணாம் பொண்ணு.
சூப்பர் ஸ்டார் கடவுளே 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 தலைவரே தலைவரே மூத்தே மூத்தே உயிரே மூத்தே நரம்பே உயிரே கடவுளே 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 தலைவரே சாமியே
Super star! Super star! Super star! Super star!
என் தெய்வமே
கடவுளே ரஜினியே, தலைவரே, தலைவா, கடவுளே, தலைவரே, கடவுளே, தலைவா, தலைவா, தலைவரே, கடவுளே,
எங்க மனித தெய்வமே, தெய்வமே, கோயக்காரன் தெய்வமே, சூப்பர் ஸ்டார்.
தலைவரே,
என் தங்க தலைவா, தங்க தலைவா, super star.
தலைவா. One sun, one moon, only one superstar, தலைவர் ரஜினிகாந்த் என்னைக்கும் நிலைச்சிருக்கிறது.
திரையுலகில் ஒரே சூப்பர் ஸ்டார் தலைவா
தலைவர் இந்திய திரையுலகில் இந்திய ஆனாலும் ஜப்பான் போனாலும் சூப்பர் ஸ்டாருக்கு Japan international star. Pan India movie இல்ல, பேன் இந்தியா மூவி இல்ல, பேன் இந்தியா மூவி ஆரம்பிச்சதே தலைவர் தான். சூப்பர் ஸ்டார் தான் பேன் இந்தியா மூவி.
எங்க மண்ணுலக கடவுள் சூப்பர் ஸ்டார், வாழும் தெய்வம்.
அதாவது 50 வருஷமா ஹீரோ நடிக்கலாம் ஒரு பெரிய விஷயம். அது ஒரு வரப்பிரசாதம். அது வந்து கடவுள் வந்து தலைவர் ஒருத்தருக்கு மட்டும் தான் கொடுத்திருக்கு. அதாவது தியாகராஜ பாகவதரா இருக்கட்டும், எம்ஜிஆர் சாரா இருக்கட்டும், சிவாஜி சாரா இருக்கட்டும், கமலஹாசன் வந்து சின்ன வயசுல இருந்து நடிக்கிறாரு. அவர் வந்து சேர்க்காதீங்க லிஸ்ட்ல. தலைவர் வந்து அதாவது சாதாரண side role, villain, anti hero, இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் தலைவர் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்காருன்னா இப்ப இல்ல, இனி வர ஜெனரேஷனால வியாபாரனாலே முடியாது.
ஏப்பா, அவரு சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்லப்பா, அவருக்கு எந்த பதவி வேணாலும் இந்தியா கொடுக்க தயார்.
50 வருஷம் வரைக்கும் சூப்பர் ஸ்டாரா இருக்கணும்னா அது ஒரு ஆள், கடைசியா ஒரு ஆள் வந்து இருக்கணும்னா அது வந்து தலைவர் ஒருத்தரால மட்டும்தான் முடியும்.
அவருக்கு எந்த பதவி வேணாலும் தலைவர்
நான் இன்னைக்கு சொல்றேன், ஒரே ஒரு ரசிகரை காட்டிட்டோம். ஒரு 75 வயசுல ஒரு ஆள் ஹீரோவா பண்ணி படம் வந்து 151 கோடி வசூல் பண்ணி ஒரு ரசிகர், ஒரே ஒரு ரசிகர் இருந்து வெறித்தனமா, என்ன மாதிரி வெறித்தனமா இருக்கணும். அடிச்சிருக்க கையில 50 years of Rajini sir அடிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு டாட்டா அடிச்சு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வெறியோட இருக்கட்டும் பாப்பா, ஒரு ஆள் வெறியோட இருக்கட்டும்.
நம்ம டாடா டாடா பாட்டு
அன்னைக்கு சொல்ல அவர் சூப்பர் ஸ்டார் இல்லாம வேற யாரும் சூப்பர் ஸ்டார் இருக்கு சொல்லுங்க பாப்போம். அது வரைக்கும் சொல்ல, சின்ன பசங்க ஓரமா போய் விளையாடுங்க. தலைவிட்ட மோதி ஜெயிச்ச யாருமே கிடையாது. அதாவது நடிக்க வந்த 3 வருஷம் சூப்பர் ஸ்டார் ஆனாரு. நீ 50 வருஷம் ஆயா.
டாடா போட்டு.
Super star, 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 super star.
இருப்பா இருப்பா.
அதிசய சோதனை எப்ப வரும்? சோதனை எப்ப வரும்? சாதனை எப்ப வரும்? அப்பதான் சோதனை வரும். தலைவா, இந்த ஒரு அட்வைஸ் போதும். என்ன? சோதனை எப்ப வரும்? சாதனை எப்ப வரும்? அப்பதான் சோதனை. புரியுதா? எப்ப சோதனை வந்து கவலைப்பட தலைவர் இருக்காரு. He is the best motivation for the world in the India. Superstar Rajinikanth. சோதனை எப்ப வரும்? சாதனை எப்ப வரும்? அப்பதான் சோதனை வரும். தலைவா, இது சொல்லிருக்காரு. Super star,
தலைவரோட டாட்டூ போட்டவங்க நாங்களா? தலைவரோட டாட்டூ போட்டுக்கிறாங்களா? என் தங்க
சோதனை எப்ப வரும்? நீ சோதனை சந்திச்சாதான் சாதனை வரும். தலைவர் சொல்லிருக்காரு, நீ சோதனை எப்ப சந்திக்கிறியோ அப்பதான் சாதனை வரும். தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஒரு டைலாக் போதும், எல்லாருமே தலைவர் ஃபேனா மாறிடுவாங்க. புரியுதா? நீ சோதனை எப்ப சந்திக்கிறியோ அப்பதான் சாதனை ஆகும். இந்த ஒரு டைலாக் போதும், எல்லாருமே தலைவர் ஃபேனா மாறிடுவாங்க.
போயஸ் garden தெய்வமே, Poes garden தெய்வமே.
Is the good motivation.
சொல்லட்டுமா? 20 வருஷமா சச்சின் இருந்துக்கிறாரு இந்தியால, சரிங்களா? ஓகே, 20 வருஷமா சச்சின் இருந்துக்கிறாரு இந்தியால. மெஸ்ஸி 20 வருஷமா இருந்துக்கிறாரு. ஆனா ஒரே ஒரு ஆள் வேர்ல்டுல இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் தான். யாருன்னா 50 வருஷம் இருந்துக்கிறாரு ரஜினி. வேற யாருன்னா காட்டுங்க.
மெஸ்ஸி இருந்துக்கிறாரு. ஆனா யோசிச்சு பாருங்க, ஆனா சூப்பர் ஸ்டார் மாதிரி இந்த உலகத்துல யாருமே இல்ல. ஆனா அவருக்காக ஒரே ஒரு ரேப் பாடுறேன். கூலி கூலி எங்க கூட்ட ஜாலி தான், ஊருக்குள்ள வந்துட்டானு எல்லாருக்கும் பாலி தான். எப்பத்துமே சூப்பர் ஸ்டார் இந்த ஊருக்குள்ள எப்பத்துமே ஜாலி தான். ஏய், சூப்பர் ஸ்டார் போல தானே யாருமே இல்லடா, இந்த வேல்டு எல்லாருமே ஜாலி தான் இருக்க. சூப்பர் சூப்பர் ஸ்டார் ஜாலி தானே மாறி எப்பத்துமே கூலி எங்க எல்லாருக்கும் எப்ப எப்ப எப்போதும் ஜாலி ஜாலி ஜாலி. ஓடி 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 இந்த ஊருக்குள்ள வந்துட்டான் கிழவன்.
தலைவா, தங்க தலைவா,
தலைவா, தலைவா,
மனித என் தங்க தலைவா, எங்க மண்ணுலக தலைவா, மண்ணுலக கடவுள்.
நண்பா கொஞ்சம் தள்ளி நீ ஊழனா மீடியா எடுக்கிறது.
தங்க தலைவா. தமிழக கடவுளே, என் தங்க தலைவா, சூப்பர் ஸ்டார். போயஸ்காரன், போயஸ்காரன்.